kallakurichi யில் கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான Vijay நேற்று நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் மருத்துவமனைகளுக்கும் சென்று சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார். Vijay மருத்துவமனைக்குள் நுழைந்தபோது அவரது காலில் விழுவதற்காக பெண் ஒருவரை பின்னால் நின்றிருந்த நபர் உந்தி தள்ளிய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. சாவு வீட்டிலும் அரசியல் புரமோஷனா என இணையத்தில் நெட்டிசன்கள் சரமாரியாக விமர்சனங்களை விளாசி வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.